சென்னையில் 15 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்தால் வெள்ள நீர் உடனடியாக வெளியேறும் வகையில் கால்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள சென்னை மேயர் பிரியா, 2000 பகுதிகளில் சாலையில் உள்ள பள்ளங்கள் கண்டறியப்பட்டு அவை சீரமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.
கிட்டத்தட்ட 2000 பகுதிகளில் வந்து பாட்ஹோல், சாலைன்னு இல்லாமல் பாட்ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதை கணக்கு எடுத்திருக்கோம். 2000 பகுதிகளில் வந்து அந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து அன்றன்ற நாளுக்கே வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து நடைபெற்று வருகிறது. சென்னை வந்து அன்பிளான்டு சிட்டி, நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி. பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது. மிங்ஜாம் புயல் போல் 40 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஆல்டர்னேட்டாக மோட்ரு பொருத்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலியமாக உடனே வெளியேற்றதுக்கான பணிகளை மேற்கொள்ளும்.